ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. அதற்கான பிரச்சாரத்தை நாளை காலை சுசீந்திரத்திலிருந்து கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்திலிருந்து தொடங்குகிறோம். இதைத் தொடர்ந்து நாளை வந்து நட்சத்திர ஸ்டார் காம்பெயினராக கனிமொழி அக்கா அவர்கள் வருக உள்ளார்கள். அவர்கள் சாயங்காலம் நான்கு மணி முதல் ஐந்து இடங்களில் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் வந்து இந்திய கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் எனக்கு ஆதரவாக வந்து வாக்கு சேகரிக்க வருகிறார்கள்.
நிலவரம் இப்போ எப்படி இருக்கு?
அதாவது மத்தியில் ஆளும் பாஜக அரசு கடந்த பத்தாண்டுகளாக மக்கள் விரோத ஆட்சியை தான் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள் என்று எல்லா தரப்பினர்களுக்கும் வந்து ஒரு எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் கொண்டு வராமல் மக்களை வந்து அபலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பொதுப்பணியில் இருந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்து தனியார்மயமாக்கி ஓரிரு கார்பரேட்டுக்காக மக்களை அடமானம் வைத்துள்ளார்கள். இதை முறியடிக்கும் நேரம் வந்துவிட்டது. இதற்காக மத்தியில் மக்களாட்சி அமைக்க நமது இந்திய கூட்டணி இந்தியாவை ஆளும். அதற்கான நேரம் மிக விரைவில் வரும் என்று இந்த இடத்துல பதிவு செய்கிறோம். வாக்குறுதிகளை பொறுத்தவரைக்கும் பார்த்தால் மக்களுக்கு தேவையான நல்ல வாக்குறுதிகளை வந்து தமிழக முதலமைச்சரும் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்திய கூட்டணி சார்பிலும் வந்து பல நலத்திட்டங்கள் வந்திருக்கிறது. முப்பது லட்சம் பேருக்கு ஆண்டுக்கு வேலை, இளைஞர்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம், இந்த இந்த மாதிரி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்த்து மாபெரும் வெற்றியடைய மக்கள் எல்லாரும் வந்து வாக்களிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல நமக்கு கேட்டுக்கிறேன்.
பொன் ராதாகிருஷ்ணன் பிரச்சாரத்தில் என்ன சொல்றாருன்னா, part time M P, dummy M P அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அடிக்கிற அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றாரு.
அதாவது பார்ட் டைம் எம்பின்றது வந்து சொல்லலாம். ஏன்னா ஐந்து ஆண்டுகளில் வந்து நான் இரண்டாயிரம் ஆண்டுகள் தான் நான் இருந்திருந்தேன். ஸோ அதனால பார்ட் டைமாக இருக்கும். முழு நேரமாக வருகின்ற தேர்தலில் வந்து ஃபுல் டைம் எம்பியாக இருப்பேன் என்ற இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா வந்து அப்பாவின் மறைவுக்கு பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால், அது போக மட்டும் இல்லை, இரண்டரை ஆண்டுகளில் கோவிடை தாண்டி மக்கள் பணி செய்யும் போது பல அல்லல்கள் இருந்தது. மத்தியில் ஆளும் பாஜக அரசு வந்து பல முட்டுக்கட்டைகளை எடுத்தார்கள். ஏன்னா வந்து பாஜக இங்கு வெற்றி பெறவில்லை என்ற ஒரே நோக்கத்தோடு வந்து பல திட்டங்களை வந்து முறியடிக்கப்பட்டிருந்தது. இதையெல்லாம் பேசி உரிய அதிகாரிகளிடம் பேசி அமைச்சர்களை சந்தித்து நம்ம பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். இப்போ நிலுவையில் உள்ளது. ஆஹ் உதாரணத்துக்கு நான்கு வழிச்சாலை நிறுத்தப்பட்ட இதில் வந்து அமைச்சர்கள் அதிகாரிகள் சென்று ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் பெற்று இப்பொழுது அந்த பணிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இரட்டை ரயில்வே ட்ராக் டபுளிங் ஒர்க்கும் வந்து மந்தமாக இருந்தது, இப்போ வேகப்படுத்தி வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய ரயில்வே ஸ்டேஷன்ஸை மேம்படுத்துவது, ஸ்டாண்டர்ட் உயர்த்துவது, ஃபெசிலிட்டிஸ் வழங்குவது, இது மாதிரி எல்லா இதையும் வந்து உரிய அதிகாரிகள் கேட்டு இப்போ வாங்கி கொண்டிருக்கிறோம். மீண்டும் பல திட்டங்களை கொண்டு வர உள்ளோம் என்று சொல்லுவோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இடைத்தேர்தலில் உங்களோட வாக்கு சதமானம் வந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதமானம், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. ஆனா இப்போ உள்ள ஸ்டேட்மெண்ட்ல நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா மூணு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்போம்னு சொல்லியிருக்கீங்க. இந்தியா கூட்டணியோட திட்டங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு என்ன மாதிரி திட்டங்களை நீங்க முன்னிறுத்தி நீங்க இந்த ஓட்டை நீங்க ரீச் பண்ணுவீங்கிறது?
முதன்மையாக வந்து வேலைவாய்ப்பு. ஏன்னா வந்து கன்னியாகுமரி மாவட்டம் வந்து லிட்ரஸி ரேட்டில் வந்து உயர்ந்த ஒரு இது, எல்லாம் படித்த பட்டதாரி நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் வேலைவாய்ப்பு இல்லாமல் வந்து பல இளைஞர்கள் வந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு வேலைவாய்ப்புகள் வந்து வருவதற்காக எல்லா முயற்சிகள் எடுக்கப்படும். கன்னியாகுமரி வந்து இயற்கை வளம் வந்து மிகுந்த ஒரு மாவட்டம், ஒரு அழகான ஒரு மாவட்டம். இதில் வந்து உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கான எல்லா முயற்சிகள் எடுக்கப்படும். ஏன்னா வந்து நம்ம இதில் நிறைய சுற்றுலாத்தலம் இருந்தாலும் அது வந்து தரம் வந்து இன்னும் உயர்த்தப்பட வேண்டும். அதனால வந்து ஒரு டூரிசம் மூலியமாக வந்து ஒரு டூரிசம் டெவலப் பண்ற மூலியமாக வந்து ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியா இருக்கும், டிராவல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், மார்க்கெட்டாக இருக்கும், எல்லாமே டெவலப் ஆகும். ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கே வந்து ஒரு எக்கனாமிக்கலாக ஒரு டெவலப்மெண்ட் வரும். கண்டிப்பாக அந்த முதல் முயற்சிகள் எடுக்கப்படும்.
மாவட்டத்துக்காக நீங்க கொண்டு வந்த பெரிய திட்டம் எது சொல்லுவீங்க?
மாவட்டத்துக்காக கொண்டு வந்த இந்த நான்கு வழிச்சாலைகள், நான்கு வழிச்சாலை திட்டம் வந்து முடியாது என்று சொன்னதை வந்து மீண்டும் போராடி கேட்டு வாங்கி கொடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் சொல்லும். ஆக மட்டும் இப்போ வந்த பிறகு வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவீதம் முடிந்து ஓரிரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுக்குள் வந்து இந்த பணிகள் முழுமையாக முடியும். இந்த நான்கு வழிச்சாலை தாமதம் ஆகுவதற்கும் வந்து மத்திய அரசே காரணம். கிட்டத்தட்ட இருபது கிராமங்களில் பன்னெண்டு கிராமங்களுக்கு இன்னும் இழப்பீடு வந்து முழுமையாக வழங்காமல் இருக்கிறது. இதை வழங்கியிருந்தால் வந்து இன்னும் வேகப்படுத்தியிருக்கலாம். அதாவது வந்து மத்தியில் நம்ம இல்லை, அவங்களுக்கு ஏன் நம்ம செய்யணுன்ற ஒரு அந்த ஒரு இதை எப்படி தமிழகத்தை வந்து ஆஹ் பாஜக அரசு வந்து ஒதுக்கி வைக்கிறோம் அதே போலதான் வந்து நடந்தது. ஏன்னா வந்து நம்ம நிவாரணம் வெள்ளை வெள்ள நேரத்தில் வந்து நிவாரணங்கள் கூட வந்து ஆஹ் கொடுக்க மறுத்த இந்த மத்திய அரசு பல திட்டங்களை முடக்கியுள்ளது. இது எல்லாமே வந்து நிறைவுபடும் என்று சொல்லுவோம்.
அமித்ஷா அஞ்சாம் தேதி தக்கலையில இருந்து ஒரு ரோட் ஷோ பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறாரு. இது மக்கள் மத்தியில் ஏதாவது மாற்றத்தை கிரியேட் பண்ணும்?
கண்டிப்பாக இருக்காது. அதாவது மோடி அவர்கள் வந்த போதே வந்து குமரி மாவட்டத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அமித்ஷா வரும்போது வந்து ரோட் ஷோவாக தான் இருக்கும் என்று சொல்லுவேன்.
இப்ப விஜய் திரணி வந்து நீ எம்பி ஆனதுல இருந்து உங்களுடைய ஸ்தாபனத்தை நூறுல இருந்து நூத்தி ஏழாக மாத்துக்க அது மட்டும் தான் நடந்திருக்கு, வேற எதுவுமே நடக்கலன்னு சொல்லிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அவங்க வேற என்ன சொல்ல முடியுங்க? ஏன்னா வந்து மூன்று முறை அழகு பார்த்த இந்த மக்களையே வந்து விட்டு ஆஹ் போனவர்கள் வந்து மக்கள் அக்கறையில் வந்து என்னை மேலும் குறை சொல்வதற்காக தான் இருக்கும். ஆஹ் அதாவது வந்து வீணா வந்து பணி சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நான் மக்கள் பணியில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பணி செய்து கொண்டு தான் வந்துகிட்டு இருக்கேன். அதை ஏற்க முடியாமல், அதை அக்செப்ட் பண்ண முடியாமல் எதை குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இதை சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல,
விளவங்கோடு தொகுதி வேட்பாளர் வந்து லூர்தம்மாள் சாமியினுடைய பேச்சு இல்லை அப்படின்னு ஒரு ஆடியோ பரவி இருக்கிறது. எப்படி?
அதாவது கரு கருத்துக்கள் நிறைய வரப்படும், அதை பத்தி நான் விமர்சிக்க விரும்பல.
கடந்த முறை மூன்று முனை போட்டியா இருந்து இந்த முறை அதிமுகவும் சேர்ந்திருக்காங்க, நான்கு முனை போட்டியா இருக்கு. எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அது போட்டி எப்படி இருந்தாலும் வந்து எங்களுடைய வெற்றி கூட்டணியான இந்த இந்திய கூட்டணி தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் வந்து சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைவோம். தமிழகத்தில் மட்டுமில்லை, இந்தியாவிலே வந்து பெரிய மாற்றத்தை தருவோம் இந்த இடத்துல சொல்லுவோம்.
கனிம வளங்கள் கேரளாவுக்கு போற தடுக்கிறதுக்கு நீங்க வந்து மத்திய அரசு குரல் கொடுப்பீங்களா? ஏன்னா மத்திய அரசு சொல்லி தான் போகுதுன்னு சொல்றாங்க.
அதாவது கனிம வளங்களை வந்து இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்ஃபர் பண்றதுல வந்து கண்டிப்பாக வந்து சட்டத்தை திருத்தங்களை கொண்டு வரப்படும். அதற்கான ஒரு கமிட்டியை ஒன்று அமைத்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா central committee central government schemes படி வந்து இன்டர் ஸ்டேட்ல வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்து இதை வந்து சரி செய்யப்படும் சொல்லி.
அதே சார் சேம் கொஸ்டின் ரிப்பீட் பண்றோம். அதாவது நம்ம எக்ஸ் சிஎம் வந்து கேரளாவோட ஓன் கண்ட்ரியோட சிஎம் வந்து ஒரு பையன் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதே கனிம வளத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு நீங்க தேர்தல் வாக்குறுதியில ஏதாவது முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா?
புரியல எனக்கு.
அது நம்ம கனிம வளங்கள் வந்து பிற மாவட்டத்துக்கு போறதாட்டு குற்றச்சாட்டுகள் இருக்கு. இது இது குறித்து நீங்க ஏதாவது திட்டங்கள் ஏதாவது வச்சிருக்கீங்களா? தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா?
அதாவது வந்து கனிம வளங்கள் வந்து கன்னியாகுமரியிலிருந்து போவதுன்றதே வந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிற மாவட்டங்களிலிருந்தும் வந்து கனிம வளங்கள் எடுத்து செல்லப்படுகிறது. நமது சாலைகளை பயன்படுத்தப்படுகிறது. இதில் வந்து நிறைய முதல் நெரிசல்கள் இருக்கும்போது வந்து அதிகாரிகளிடம் பேசி அதற்கான ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்தோம். அதாவது நிறைய ஆக்சிடென்ட் வராமல் இருப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இருக்கிற மேயர்கள், எம்எல்ஏ எல்லாரும் சேர்ந்து முதலமைச்சரிடம் குறிப்பிட்டு கலெக்டரிடமும் பேசி இதற்கான ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்திருக்கோம். இதற்கான சட்டத்தில் வந்து ஒரு விதிமுறைகளை எல்லாம் வந்து சரி செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
மத்திய அரசினுடைய
அந்த கனிம வள கனி கனிம வள விவகாரத்துல பிஜேபியும் திமுகவும் ஒவ்வொரு ஸ்டாண்டு சொல்லிட்டே இருக்காங்க. என்ன?
சார், பிஜேபி இவ்வளவு நாளா சொல்லாம ஏன் இப்ப சொல்றாங்க? அதுதான் என்னுடைய கேள்வி வந்து. ஏன்னா வந்து பத்தாண்டுகளாக வந்து பாஜக ஆட்சியில் இருக்கிறது. இவ்வளவு நேரம் எந்த கருத்தையும் சொல்ல, தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து அதை பத்தி சொல்வதில் வந்து என்ன வெறும் அரசியலாக தான் பார்க்கிறீரா? அப்படியே வந்து மக்கள் மீது அக்கறை இருந்தால் ஏன் இது முன்னாடி இது குரல் கொடுக்கவில்லை? ஸோ அதெல்லாம் வந்து முழுமையாக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஆட்சியின் மீது களங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்ற தமிழக ஆட்சி மீது களங்கம் கொண்டு வரதற்காகவே இவர்கள் பேசுகிறார்கள் சொல்லுவோம்.
அந்த சாலை போக்குவரத்து வந்து மத்திய அரசு வந்து இந்தியா ஃபுல்லா ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனா கேரளால இருந்து இங்க எதுவும் வரல, இங்க இருந்து கேரளாவுக்கு போகுது. கேரளால வந்து ஆண்மகன் ஆட்சி செய்யறான்னு சொல்லி கொண்டாடுறாங்க சொல்லியிருக்காரு.
ஒத்துக்கிட்டாரா?
ஆமா,
கேரளாவில் ஆண்மகன் ஒத்து பினராயி விஜயன் அவர் தான் ஆண்மகன் ஆட்சி செய்கிறார் என்பதை ஒத்துக்கிட்டார். அப்ப அவரை எதிர்க்கக்கூடிய பாஜக எப்படிப்பட்டதுன்னு புரிஞ்சுடுங்க.
சார், அதாவது இந்த டாரஸ் லாரி விபத்தை பத்தி சொல்லும் ஆமை புகுந்த வீடு போல ஒரு அமைச்சரால இந்த மாவட்டம் சீரழிஞ்சிட்டு இருக்குன்னு பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியிருக்காரு.
இல்ல அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? அவர் ஆண்மகன் அங்க இருக்காருன்னா என்ன?
இந்த தம்பி முடிஞ்சுதா?
ம்.
தம்பி.
முடிக்க அடுத்து நான் சொல்றேன்.
ம்.
நான் சொல்றேன்னா அந்த வீடியோல வந்து கனிமொழி லாரி போகுது இருக்குல்ல,
பிரச்சாரத்துக்கு ராகுல் காந்தி வராங்களா, வேற தலைவர்கள் யாரெல்லாம் வராங்க?
இல்லை, இது முடிச்சா நான் உங்களுக்கு சொல்றேன்.
அது
அது இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு கனிமொழி அவர்கள் வந்து நாளை வர இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வர இருக்கிறார்கள். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி அவர்கள் யாராவது ஒருவர் வந்து பங்கேற்பார்கள். இருக்கு. இப்போ வருகின்ற ஏழாம் தேதி தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி பல தலைவர்கள் வந்து இதை இந்த பிரச்சாரத்தில் எல்லாம் கலந்துப்பாங்க. கண்டிப்பாக அதாவது விளையாட்டை ஊக்குவிக்க வேண்டும், இளைஞர்களை ஊக்குவிக்கின்றதுக்காக வந்து நம்ம பல திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சொந்த செலவில் வந்து கிரவுண்டுகளை சரி செய்து விளையாட்டு மைதானமாக அமைத்து கொடுத்திருக்கிறோம். இப்பொழுது தமிழக அரசும் கூட வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து கிரவுண்டுகள் அமைப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கூட கண்டிப்பாக வந்து விளையாட்டுத்துறையில் வந்து இளைஞர்களை வந்து ஊக்குவிக்க எல்லா கிரவுண்டுகள் மட்டுமல்ல வசதிகளும் செய்யப்படும் இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இதில் இன்னும் நான் பகிர்ந்து கொள்ள என்னன்னா வந்து ஆஹ் அரசால் செய்ய முடியாத சில இது மத்திய அரசால் செய்ய முடியாத இதில் வந்து இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கும்போது சொந்த முயற்சியால் கிட்ட ஆறு முறை வந்து வேலைவாய்ப்பு முகாம் வைத்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேல் வந்து இளைஞர்கள் வேலைவாய்ப்பை வாங்கி கொடுத்திருக்கோம். ஆஹ் நான் வாங்குகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் சம்பளம் மொத்தத்தையும் வந்து ஏழை குழந்தைகளின் கல்வி கடனுக்கும் வந்து விளையாட்டுத்துறையில ஊக்குவிற்காக மட்டுமே செலவு செய்து கொண்டிருக்கிறேன். ஆஹ் அது போக வந்து என்னால் முடிந்ததை வந்து மக்களுக்காக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன். அதை தொடர்ந்து கொண்டே செய்வேன் என்று இந்த இடத்துல நான் சொல்றேன்.
சார், அந்த வசந்தங்கோ விளம்பரத்துல வசந்தகுமார் படத்தை போட்டு ஓட்டு ஓட்டு கேட்க கூடாதுன்னு கொண்டாடுறாங்க.
இல்ல சார், அந்த விளம்பரத்துல போட்டோ போடக்கூடாது.
தேர்தல் விதிமுறைக்கு மாறானது பணத்தை போடக்கூடாது.
ஏன்னா அவங்க வந்து காங்கிரஸ் தலைவர் தான்.
அதாவது எப்படி மோடி அவர்களுக்கு ராகுல் பேரை கேட்டால் வந்து பயமோ, அதே மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வசந்த் என்ற பேரை கேட்டால் பயம் என்று நினைக்கிறேன். அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மறைந்த என் தந்தையிடம் போட்டியிட்டு தோல்வியடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நான் ஜெயித்தால் மத்திய அமைச்சர் அப்படி என்று வாக்குறுதி சேர்த்தும் கன்னியாகுமரி மக்கள் வந்து பெருவாரியாக வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தார்கள். அதே பணியில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திக்கும் போது கண்டிப்பாக அவருக்கு அந்த அச்சம் இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி தான் வந்து பயப்படாதீங்க.
அந்த கனிம வளங்கள் லாரி விபத்துல ஆறு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. நீங்க வந்து ஒரு இரங்கல் அமைச்சர்னு சொல்ல எம்பியும் சொல்ல
அதெல்லாம் எல்லாமே வந்து இரங்கல் இல்லை. ஒவ்வொரு தரப்பிலும் வீட்டில் போய் பார்த்துருக்கிறோம், அவங்களை எல்லாம் சந்தித்திருக்கோம். இது நடப்ப நடக்காமல் இருப்பதற்காக ப பலமுறை அமைச்சர் அவர் தலைமையில் வந்து அதிகாரிகளுடன் மீட்டிங் வைத்து இப்போ எல்லாமே ஒரு கண்ட்ரோலில் வந்துட்டு இருக்கு. ஒரு சில மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் அதெல்லாம் தவிர்க்கப்படும்.
இந்தியா கூட்டணியில வந்து கமல்ஹாசன் இருக்காரு இந்தியா கூட்டணியில. ஆனா அங்க வந்து கேரளால வந்து காங்கிரஸ் வேட்பாளருக்கு எதிராக நிற்கக்கூடிய சைலஜா டீச்சர் ஆதரவா வீடியோ வெளியிட்டிருக்காரு, மலையாளத்திலே பேசி போட்டிருக்காரு.
ம்
நம்ம அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அங்க காங்கிரஸ் எம்பி சாமி பரம்பரைக்கு எதிராக போட்டிருக்காங்க.
அதான் அதாவது உலகநாயகன் கமல் அவர்கள் வந்து த தமிழ்நாட்டில் வந்து இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிறார். அவர் இந்திய கூட்டணி ஆதரவாக தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணுவார்.
சார், காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் அபராதம் வீசிருக்கு. இது உங்களோட பார்வை எப்படி இருக்கு? இதை வந்து நம்ம தேர்தலில் வந்து சரியான முறையில் ஃபண்ட் ஓட்டிங் இல்லாம ஆக்குறோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
இல்ல, அதாவது மத்திய அரசு வந்து தன்னுடைய பவர் பயன்படுத்தி வந்து யாரை வேணாலும் என்ன வேணா செய்யலாம் என்றது. இரண்டு சிஎம்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு வந்து ரொம்ப புறம்பானது. ரெண்டு சிஎம்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதிர்கட்சி வலுவான எதிர்கட்சியாக இருக்கும் நம்மளின் அக்கௌண்ட்களை ஃப்ரீஸ் பண்றது, இது எல்லாமே வந்து நம்மளை வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நம்ம முடக்குவதற்காக தான் அவர்கள் செய்யும் ஒவ்வொரு தடங்களும் வந்து எங்களை வந்து வெற்றி படிக்கட்டாக மாறி பல வாக்குகள் வித்தியாசத்தில் பல இடங்களில் பல சீட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி.